ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் ராசி அதிபன்? சுக்கிர பகவான். நமக்கெல்லாம் சுக்கிர பகவான் தான் ராசி அதிபன். அப்போ குரு அப்படின்றது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகை கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து நம்மளோட ராசி அதிபன் அசுர குரு, அவர் தேவகுரு, ரெண்டு பேருக்கும் பெருசாக ஒத்து வர்றது.
இல்லை.
அஷ்டமாதிபதியும் குரு பகவான் தான், லாபாதிபதியும் குரு பகவான் தான். அப்போ குரு தசை நடக்கிறவங்களாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கும்.
காலகட்டத்தில்.
என்ன ஆகும் அப்படின்னா வக்ரகதி அடைஞ்சிருக்காரு வாக்குஸ்தானத்தில் அப்படின் போது பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க. யார்கிட்டயோ அதிகமான வார்த்தை நம்ம பேசுகிற வேலையே வேண்டாம். மூணாம் பாவம் அப்படின்றது தைரியஸ்தானம் இல்லைங்களா?
ஏன்னா.
நமக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கும். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க இப்போ தாங்க குருவே பயிற்சியாச்சு, அதுக்குள்ளே அதிசாரம் நீங்கள், அதுக்குள்ளே வக்ரம்ன்றீங்க. அதாவது என்னன்னாங்க, பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்மளோட வாழ்வியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை கூட நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம் உங்கள் நல்லதுக்காக, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பெருசாக கமெண்ட் அப்படின்றது தேவையில்லை. பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பாருங்கள், அதிசாரத்திலே குரு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட இயல்பு நிலை, அவரோட ஸ்தானபலம், அதாவது மிதுனத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து அவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலன்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பாருங்க, நவம்பர் பதினொன்று, அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு, சில பஞ்சாங்கத்தில் டிசம்பர் அஞ்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்திலையும் நவம்பர் பதினொன்று வரைக்கும் கடகத்தில் அவர் உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறமும் கடகத்தில் தான் இருக்காரு, ஆனால் வக்ரகதி அடைகிறார். அப்போ அது ஒரு பலன். அதுக்கப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு போய் அது ஒரு பலன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் பலன்கள் ஒரு விதமாக இருக்கும். அவரோட பார்வை சனி மேலே இருக்குது, ஒன்பதாம் பார்வை. அப்போ ஆல்மோஸ்ட் சனி வந்து பாருங்க ரொம்ப கெடு பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ராசிகளுக்கு சனி நல்லிஃபை ஆயிடுவார். சனி நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்க ராசிகளுக்கு சனி இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை சேர்ந்து கொடுப்பார். அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துலேருந்து ஒரு மிதுனத்துக்கே போகிறார். மிதுனத்துக்கு போயிட்டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். ஆக பலன்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பகுதி நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. அது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். நிறைய பேர் வந்து பாருங்க, குரு மூணாம் பாவத்து போகும்போதே அதிக அதிசார பயிற்சி பற்றி நம்ம சொல்லும் போதே நிறைய பேர் கேட்ட கேள்வி, என்னம்மா குரு வந்து ஸ்தான பலம் இல்லையேம்மா, மூணாம் பாவத்துக்கு போகிறாரே, மறைவுக்கு போயிட்டாரே. பொதுவாக மூணு ஆறு எட்டு பன்னெண்டுலாம் வந்து பெருசாக ஸ்தான பலம் இல்லை இல்லைங்களா? ஆனால் அதில் நிறைய விதி விலக்கு இருக்குது. பட் இருந்தாலும் இன் ஜென்ரல் கேட்குறது உண்டு. போயிட்டாரேம்மா, இது எங்களுக்கு வந்து பெருசாக நல்லது நடக்காதே அப்படின்னா அது ஒரு விதத்தில் உண்மை. ஸ்தான பலம் அது வந்து இல்லை. ஆனால் நல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் ராசியாதிபன்? சுக்கிர பகவான். நமக்கெல்லாம் சுக்கிர பகவான் தான் ராசியாதிபன். அப்போ குரு அப்படின்றது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகை கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து நம்மளோட ராசியாதிபன் அசுரகுரு, அவர் தேவகுரு. ரெண்டு பேருக்கும் பெருசாக ஒத்து வர்றது இல்லை. ரெண்டு பேரும் ஈக்குவல் வல்லமை பெற்றவர்கள், ஆற்றல் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவர் நம்மளுக்கு மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டா பெருசாக கவலை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அவரோட பார்வை பலம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரி, இப்போ பார்வை பலம் பார்க்கலாம்னு சொன்னீங்க. இப்போ அவர் வந்து ஸ்தான பலமும் சரி இல்லை, அவர் வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அதனால் நம்மளுக்கு என்னென்ன மாதிரி குழப்பங்கள் பிரச்சனைகள் வரும் அப்படின்னா பெருசாக எந்த குழப்பமும் எந்த பிரச்சனையும் வராதுமா. பொதுவாக மூணாம் பாவம் அப்படின்றது தைரியஸ்தானம் இல்லைங்களா? நமக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கும். நிறைய விஷயம், அதாவது முடிவு எடுத்திருப்போம், முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் ரிஷப். பொதுவாக வந்து பாருங்க, கொஞ்சம் நல்லவங்களோ கெட்டவங்களோ எனக்கு அவங்கள பிடிச்சிருச்சுன்னா உழுந்து அடிச்சு நான் உங்களுக்காக எல்லாம் செய்வேன். பெருசாக கௌரவம் பார்க்க மாட்டேன், மரியாதை பார்க்க மாட்டேன், எதையும் பார்க்க மாட்டேன். ஒரு அடிமை மாதிரி கூட நான் வேலை செய்வேன் அன்புக்காக. இதுதான் ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் நம்ம ஒரு சில விஷயம் எடுக்கிறோம், முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு ஃபேமிலியில் ஹஸ்பண்டு, எனக்கு ஹஸ்பண்ட் பெருசாக சரியில்லைம்மா, ஆனால் அவருக்கு நான் தாங்கு தாங்கு தாங்கணும்னு முடிவு எடுத்துட்டேன். அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் நான் வந்து நகையெல்லாம் விற்றுட்டேன், நான் வந்து வேலைக்கு போகிறேன், அதே மாதிரி கடனும் வாங்கி அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். இப்போ தோணும், ஐயோ இந்த மனுஷன் திருந்தறதுக்கு வழியே இல்லையாட்ட இருக்கே, எவ்வளோ பண்ணாலும் இந்த மனுஷனுக்கு நன்றியே இல்லையே, இவனுக்கு நம்ம இவ்வளோலாம் செஞ்சோமே, தப்பு பண்ணிட்டோம் இல்லை அப்படின்ற மாதிரி வருத்தப்படுவோம். வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்னென்னா, இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறையத்துல நீங்கள் வந்து நிறைய நீங்கள் செஞ்ச விஷயங்கள் தப்பாக தப்பாக பண்ணிட்டோமோ, நம்ம தப்புத்தனமாக செஞ்சிட்டோமே, முட்டாள்தனமாக செஞ்சிட்டோமே அப்படின்னா யோசிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். பெருசாக அதெல்லாம் யோசிக்கணுன்ற அவசியமே இல்லைம்மா. காரணம் என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து பாருங்கள், நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் நல்ல இன்டென்ஷனோட சில விஷயம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கூட அதை பற்றி பெருசாக யோசிக்கவே வேண்டாம். நம்ம என்ன நினச்சோம் இனிமேல் பட்டு கொஞ்சம் யோசித்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. போனது போட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. அதுக்காக ஒரு இனம் புரியாத குழப்பமோ, ஒரு இனம் புரியாத பயமோ, ஒரு இனம் புரியாத நடுக்கமோ நம்ம மனசில் ஓடிட்டுருக்கோம். அதை கவலைப்படாதீங்க. Let it be, whatever let it be அப்படின்ற மாதிரி விட்டுருங்க. நம்மளோட தன்னம்பிக்கை எக்காரணத்து கொண்டும் குறையக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துக்கோங்க, சரிங்களா? பொதுவாக வந்து பாருங்கள், ரிஷபத்துக்கு அஷ்டமாதிபதியும் குரு பகவான் தான், லாபாதிபதியும் குரு பகவான் தான். அப்போ குரு தசை நடக்கிறவங்களாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்க அதில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இப்போ இந்த காலகட்டத்தில் குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே படியுது. சனி ஆல்ரெடி ரிஷபத்துக்கு என்ன பொசிஷனில் இருக்கா? லாப சனியாக தான் இருக்கா. ரிஷபராசி அன்பர்கள் என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த லாபத்தை நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்ற ஒரு முடிவோடு சனி இருக்கான். ஆனால் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் பெருசாக நல்லது நடக்கலை. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்கள் சுய ஜாதகம் பார்க்க வராங்க பார்க்க வரவங்க நிறைய பேர் சனி தசையில் இருக்காங்க. சனி சுய ஜாதகத்தில் ஒரு நல்ல பொசிஷனில் இல்லை. நல்ல ஒன்று சனி தசையில் இருக்காங்க, இல்லை குரு தசையில் இருக்காங்க, நல்ல வந்து பாவாதிபதியினோட தசையில் இல்லை. ஆக மொத்தம் நிறைய பேருக்கு தசநாதன் பெருசாக ஃபேவராக இல்லை. தசநாதன் ஃபேவராக இருக்கவங்களுக்கு இப்போயே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படின்றது ஆரம்பிச்சிடுச்சு. ஃபேவராக இல்லாதவங்களுக்கும் நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை அப்படின்னாலும் ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்ட் சாலிடாக நல்லது நடக்கும். சரி, இப்போ இந்த வக்ரகதி பெருசாக கெடுக்குமா அப்படின்னா கெடுக்காது, கவலையப்படாதீங்க. நம்ம சனி வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது குருவால் பெருசாக தடுக்க முடியாது. பட் இருந்தாலும் நம்மளோட தைரியம் குறைஞ்சா மாதிரி நம்மளுக்கு ஒரு இல்யூஷன் இருக்கும். நம்மளோட வந்து பாருங்கள், இது சகோதரர்கள் ஸ்தானமோ அப்படின்றதுனால நம்ம தம்பி தங்கச்சி நம்மளுக்கு வந்து பெருசாக ஃபேவராக இல்லையா, நம்ம தம்பி தங்கச்சி நம்மளுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்களா, நமக்கு அகெயின்ஸ்டாக வந்து சில வேலைகளை செய்கிறாங்களா, நம்மளையே ட்ராப் பண்ணுறாங்களா. இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தீட்டின மரத்துலேயே கூறு பாயிருது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீட்டின மரத்துலேயே வந்து அதனோட கூரை வந்து செக் பண்ணுறாங்களா, அந்த மாதிரிலாம் நிறைய குழப்பங்கள் இருக்கும். பெருசாக யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. Let it be. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ கரெக்டாக தான் செய்கிறீங்க, தைரியமாக செய்யுங்க. நீங்கள் பாட்டுன்னு ஓடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இந்த ரெண்டு வருஷம் சாலிடாக ரிஷபத்து கையில் இருக்குது. எவ்வளோ தூரம் ஓடுறீங்களோ ஓடுங்க, டெஸ்டினியை சாலிடாக அடைஞ்சிடுவீங்க, கவலையே வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு போயிடுறாரு. மிதுனம் நமக்கு வந்து பாருங்க தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் அவர் வந்து உட்கார்ந்த உடனே, நானே வந்து என்னோட பதிவுகளை பார்க்கும்போதே சொல்லியிருப்பேன், நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு தெரியும், பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க அப்படின்றது மட்டும் சொல்லியிருப்பேன். பட் பியாண்ட் that, இழந்த சொந்தம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு சொந்தம் நம்ம கூட வந்து ஒட்டிகிட்டு இருக்கோம், கம்மு போட்டு ஒட்ட வச்ச மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கோம். அந்த சொந்தத்தை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இழந்திருப்போம். இல்லைன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்கள் வீட்டில் வந்து பாருங்கள், ஒரு புது சொந்தம், ஒரு குழந்தை, ஒரு புது சொந்தம், ஒரு திருமணமாகி ஒரு பொண்ணு வர்றது, ஒரு பையன் வர்றது, அந்த மாதிரி புது சொந்தம் அப்படின்றது வந்திருக்கும். அதே மாதிரி இழந்த சொந்தம், பெரிய பிரச்சனையில் இழந்த சொந்தத்துலையும் ஒரு நல்ல ஒரு இணக்கம் அப்படின்றது வந்திருக்கும். இது நிரந்தரம் கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த விஷயமும் நான் சொல்லியிருப்பேன். சரி, இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு வாக்குஸ்தானத்தில் அப்படின் போது பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க. யார்கிட்டயோ அதிகமான வார்த்தை நம்ம பேசுகிற வேலையே வேண்டாம். ஏன்னா ரிஷபத்துக்கு வந்து ஜென்ரலாக வந்து பாருங்கள், யாராவது கொஞ்சம் பாசமாக ரெண்டு வார்த்தை பேசிட்டா போதும், உழுந்தடிச்சின்னு இரநூறு வார்த்தை பேசுவாங்க. ஏன்னா அவங்க வந்து உண்மையாகவே நம்மக்கிட்ட அஃபெக்ஷனாக இருக்க மாதிரி நம்ம நம்புவோம். ஸோ அந்த வேலை வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பாருங்கள், ரொம்ப உழுந்தடிச்சிட்டு பாசமாக நிறைய விஷயம், என்னோட மூத்தார் வந்து பாருங்கள் ரொம்ப நல்லவர், என் கூட ரொம்ப நல்லா பேசுவார், எங்கள் ஓரவத்தி ரொம்ப நல்லவங்க. ஒன்றும் ரொம்ப நல்லவங்களுக்கு ரெண்டு முறை காஃபி போட்டு கொடுத்தா போதும் நம்மளுக்கு, நம்ம ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நினச்சிப்போம்.
பாசமாக ரெண்டு வார்த்தை பேசினா போதும், அவங்க ரொம்ப நல்லவங்க, உலகத்துலேயே அவங்க தான் நல்லவங்க அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு, எனக்கு கொஞ்சம் வந்து எக்கனாமிக்கலி ப்ராப்ளம் இருக்குமா, நகை கொடுமா, நான் வியாபாரம் பண்ணிவிட்டு எனக்கு வந்து தொழிலில் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நகையை வந்து வச்சுட்டு நான் வந்து ஒரே மாதத்தில் முட்டு கொடுத்துட்றேன், ரெண்டே மாதத்தில் முட்டு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்கு வரலைன்னா பரவாயில்லை அப்படின்னா நீங்கள் கொடுங்க, ஓகேங்களா? குடும்பத்தில் சில பல குழப்பங்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்புண்டு. அந்த சில பல குழப்பங்களையும் நீங்கள் பெருசாக இன்வால்வ் ஆகி பெருசாக வந்து நான் அந்த பஞ்சாயத்தை நான் வந்து தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகிறதே வேண்டாம். என்ன நடக்குதோ நடக்கட்டும், ஈசகையில் பொறுப்பை ஒப்படைச்சிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபேமிலியில் ஏதோ ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு திருமணம், நம்ம வீட்டில் உதாரணத்துக்கு வந்து பாருங்கள், நம்ம மச்சினம் பொண்ணுக்கு வந்து திருமணம் அப்படின்றது மாதிரி வச்சுக்கோங்களேன். வரன் பார்க்குறாங்க அப்படின்னா, பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க, இந்த பொண்ணு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கினா சௌக்கியமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் மூணாவது மனுஷங்களுக்கு நான் கேரண்டி, நான் இதுக்கு முன்ன நிற்கிறேன், நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முன்ன நிறுத்து செய்கிறேன் அப்படின்னு யாரோட ஒரு விஷயத்துக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் கேரண்டி கொடுக்காதீங்க. கேரண்டி கொடுத்தா என்ன ஆகும்? நீ சொன்னியே அன்னைக்கு, உன் பேச்சை நம்பி தானே நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன், இப்போ பிள்ளை இப்படி பண்ணுறாளே அப்படின்ற மாதிரி நம்ம பதில் சொல்கிற ஒரு சூழ்நிலை அப்படின்றது வரும். இது வேண்டாம். மற்றபடி குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், தனப்பிராப்தி இதெல்லாமே இருக்கும். அதாவது நான் ப்ளஸ்ஸு நிறைய இருக்குது, மைனஸ்ஸு இந்த மாதிரி யாருக்கும் கேரண்டி கொடுக்கக்கூடாது, வாரண்டி கொடுக்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, இதெல்லாம் வேண்டாம். வாக்கு கொடுக்காதீங்க பெரிய லெவலில், இது வேண்டாம். ஏன்னா அங்கே வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இப்போ பொதுவாக வந்து பாருங்கள், குடும்பஸ்தானத்தில் இருக்க குரு பகவான் என்ன பண்ணுவார்? குடும்பத்தில் சந்தோஷம், நான் முன்னமே சொன்ன மாதிரி காசு, வசதி, அந்தஸ்து இதெல்லாமே கொடுப்பார். அது பெரிய ஹிண்ட்ரன்ஸ் கிடையாது. பட் என்ன அப்படின்னா இந்த விஷயத்தில் கொஞ்சம் யூ காஷியஸாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் ராகு, ராகு வந்து தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. குருனோட பார்வை அவர் மேலே இருக்குது. ஸோ இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ ரிஷபம் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா தொழில் தான். தொழில் தொழிலில் முன்னேற்றம், மேன்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேக்கப் பேக்கப் பண்ணி இந்த ரெண்டு வருஷத்தில் என்னத்தை பேக்கப் பண்ணி வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் பீரியட் நம்ம ரிஷபத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன இந்த குரு வக்கர பயிற்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த சுய ஜாதகத்தில் எனக்கு இந்த குரு வக்கர பயிற்சி எப்படி இருக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டாக நான் தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும் நான் வந்து பாருங்க, பொண்ணுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பாருங்க ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.